ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூங்கில் குருத்து பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பெரியவங்களுக்கு மூட்டு வலியெல்லாம் இருக்கிறப்போ இது சாப்பிட்டா மூட்டு வலியெல்லாம் போயிடும். ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மூங்கில் குருத்தை இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு மெலிசாக சீவணுமே சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை குக்கரில் போட்டு அஞ்சு விசில் விட்டு ப்ரெஷர் தானாக இறங்குனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருந்தோம்ல அந்த மூங்கில் குருத்தை, அதை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதை சேர்த்து இதை எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். அந்த பொடிக்கு வறுத்த வேர்க்கடலை, தோல் உரி தோல் உரிக்காமல் பூண்டு, காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்பவும் செய்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த பொடி அதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் ஒன்றா கலந்து வந்தது இறக்கிட்டா ரொம்ப சூப்பரான மூங்கில்
பொரியல் தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மூங்கில் குருத்து கிடைச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.